விஷயம்
savukku shankar வந்து இப்ப ராஜீவ்காந்தியை கூப்பிட்டு இப்ப சடனா thirumavalavan அவர்களுக்கு அகைன்ஸ்டா பேசுறதுக்கான ரீசன் என்ன?
இருங்க, அதான் என்னன்னா, savukku பொறுத்த வரைக்கும் savukku வந்து மீடியா மாஃபியா. அசைன்மெண்ட்டை கொடுத்தீங்கன்னா செய்வான். யார் பணம் கொடுத்து அசைன்மெண்ட்டை கொடுத்தா செய்வான். எப்படின்னா, நீங்கள் மதன் ரவிச்சந்திரன் ஒருத்தர் இருந்தால் தெரியுமா, இப்போ ஆளையே காணோம், அப்போ காணாமல் போயிடுவார்.
ஆமா சார், அவர் அப்பப்ப சீசனுக்கு வந்து எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு போவாரு சார்.
இப்போ இவரும் கொஞ்ச நாள் சீசனுக்கு வருவார், அப்புறம் காணாமல் போயிடுவார். இப்போ இந்த வேலையை சங்கி கூட்டம் savukku சங்கருக்கு கொடுத்துருக்கு. ஏன் இருமா இருமா, savukku இப்போ கேட்குறாரு. இப்போ பேட்டி இன்டர்வியூ நானும் பார்த்தேன். ராஜீவ்காந்தி முறைத்தால் அடிப்பியா ஒரு கேள்வி கேட்குறாரு. யார்? இந்த சங்கர். நீ போய் அன்புமணியை முறைச்சு பார், என்ன கிடைக்கும்? ஆ? ஜான் பாண்டியனை போய் முறைச்சு பார், என்ன நடக்கும்? ஆ? ராமதாஸை போய் முறைச்சு பார், என்ன கிடைக்கும்? போய் முறைச்சு பாரேன். ஆ? இழிச்சவாயன் ஒடுக்கப்பட்டவன் கேட்க நாதி இல்லை, thirumavalavan முறைச்சு பார்த்தா ஒன்றும் நடக்காது. அப்படியா?